சூல விரதம் என்று சொல்வார்கள் தை அமாவாசை என்று. அன்றைய தினம் இந்த இறைவனை வந்து யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவர்களெல்லாம் முன்வினை செய்த பாவங்கள், பழி பழி பாவங்கள், ஹத்தி தோஷம் உள்ளவர்கள் எல்லோரும் இந்த சூல விரதத்திலே இந்த சிவபெருமானை வந்து வழிபட்டால் மிகவும் சிறப்பானது. ஏழு மங்கைகள் ஏழு ஊரிலே பூஜை செய்திருக்கிறார்கள். அதிலே இது கௌமாரி பூஜை பண்ண ஸ்தலம். சூலத்திற்கான மூலபேரம், அதாவது கல் சிலையானது கிடையாது, இந்த தலத்திலே மட்டுமே உண்டு. இந்த தலத்தில் இருக்கின்ற அற்புதமான ஒரு மூர்த்தம் சூலதேவர். அவர் வாசலிலே இறைவனுக்கு பணிந்து வணங்கி கை இரண்டு கரங்களையும் கை கட்டிய நிலையிலே இருக்கின்றார். இங்கே இருக்கின்ற நந்தி சற்று வித்தியாசமாக காணப்படுகின்ற நந்தி சற்று முகத்தை திருப்பி கொண்டு இறைவனுக்கு பணிந்து அமர்ந்திருக்கின்ற ஒரு கோலம். சூலம் தேவர் பூஜை பண்ண ஸ்தலம்தான் சூலமங்கலம் என்ற பெயர். தலம், தீர்த்தம், மூர்த்தம் என்று மூன்று விதத்திலும் சிறப்பு பெற்றது இந்த சூலமங்கல ஸ்தலம். ஆலயத்தை எதிர்த்தாமலே கவனிப்பார் என்று கிடைக்கின்றது சூல தீர்த்தம். சில நாட்களிலே அங்கேயும் சென்று தீர்த்தம் கொடுப்பார்கள். இந்த சூல விரதம் என்று சொல்வார்கள் தை அமாவாசை என்று. அன்றைய தினம் இந்த இறைவனை வந்து யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவர்களெல்லாம் முன்வினையில் செய்த பாவங்கள், பழி பழி பாவங்கள், ஹத்தி தோஷம் உள்ளவர்கள் எல்லோரும் இந்த சூல விரதத்திலே இந்த சிவபெருமானை வந்து வழிபட்டால் மிகவும் சிறப்பானது. எங்கேயுமே சூலத்திற்கான மூலபேரம், அதாவது கல் சிலையானது கிடையாது, இந்த தலத்திலே மட்டுமே உண்டு. இன்றைக்கும் அமாவாசை தோறும் அந்த சூலதேவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து பாவதோஷங்கள் நீங்கி பக்தர்கள் வழிபடுகின்றார்கள். இந்த தலத்தில் இருக்கின்ற அற்புதமான ஒரு மூர்த்தம் சூலதேவர். அவர் வாசலிலே இறைவனுக்கு பணிந்து வணங்கி கை இரண்டு கரங்களையும் கை கட்டிய நிலையிலே இருக்கின்றார். ஒரு பிரம்மாண்டமான ஸ்தலம். இந்த தலத்தில் இருக்கின்ற அலங்காரவல்லி, கிருத்திவாச சுவாமி இருவருமே மிகவும் வரப்பிரசாதியான இறைவன் இறைவி ஆவார். இந்த பெருமானுக்கு கிருத்திவாசர் என்ற பெயர். இங்கே வீற்றிருக்கின்ற அம்பாள் அலங்காரவல்லி என்ற பெயர். பெயருக்கு ஏற்றாற்போலே அலங்காரத்தோடு காட்சியளிக்கின்ற போது மெய் சிலிர்க்கின்ற விதமாக அந்த அம்பாளானவர் காட்சி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அற்புதமான மூர்த்தம் இந்த அலங்காரவல்லியினுடைய வடிவமைப்பு. இந்த இறை இந்த திருத்தலத்தை வீற்றுகின்ற இறைவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கின்றார். ஆகையினாலே இந்த தலத்திற்கு சுயம்பு கஷேத்திரம் என்று பெயர். சாளுக்கிய மன்னர்கள் நிறுவப்பட்ட விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணிய சுவாமி, அவரும் வரப்பிரசாதியான முருகன், மகாலட்சுமி, துர்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், எல்லா கோவிலும் வந்து சனீஸ்வர பகவான், காசி விஸ்வநாதர், பைரவர் போன்ற ஸ்தலங்கள்லாம் இங்கே இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற நந்தி சற்று வித்தியாசமாக காணப்படுகின்ற நந்தி சற்று முகத்தை திருப்பி கொண்டு இறைவனுக்கு பணிந்து அமர்ந்திருக்கின்ற ஒரு கோலம். இங்கே இருக்கின்ற இறைவன் சப்தஸ்தானத்திலே ஏழு மங்கைகள் பூஜை செய்த ஸ்தலம். சக்கராபள்ளி, சக்கரமங்கை, ஹரிமங்கை, சூரமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, புள்ளமங்கை என்று ஏழு ஸ்தலங்களிலே பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி பூஜை பண்ண ஸ்தலம். ஏழு மங்கைகள் ஏழு ஊரிலே பூஜை செய்திருக்கிறார்கள். அதிலே இது கௌமாரி பூஜை பண்ண ஸ்தலம். இந்த இட இந்த இடத்திலே வந்து கௌமாரியானவள் பூஜை செய்து சாபம் நீங்கியதாக வரலாறு. அனந்ததி நாதசம்மா என்று இரண்டு சிவபக்தர்கள் நாள்தோறும் இந்த ஏழு மங்கையும் தரிசனம் செய்ததாக வரலாறு. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கும் சப்தஸ்தானம் ஏழூர் பல்லாக்கு என்று சொல்வார்கள். அது பங்குனி மாதம் உத்திரத்திற்கு மறுநாளாக்கி மறுநாள் ஏழூர் பல்லாக்கு சக்கராப்பள்ளியிலிருந்து தொடங்கி புள்ளமங்கை வரைக்கும் வந்து திருப்பி ஆலயத்தை சக்கராபள்ளிக்கு சென்றடைவார்கள். ஏழூர் பல்லாக்கும் ஒன்றாக கூடி அந்த சக்கராப்பள்ளியிலே இன்றைக்கும் பிரம்மாண்டமான விழாவாக நடைபெற்று நடைபெறுகின்றது. அதிலே இந்த சூலமங்கலம் என்பது மிகவும் பிரசித்தமான ஸ்தலம். தித்தித்தர நல்லாறு, நாரையூர், நல்ல துறையூர், சோற்றுத்துறை, சூலமங்கி, தோனி பூந்துருத்தி, கடலூர், ஒற்றியூர், ஓமாம்புலியூர், ஏடகந்து கரையூர், கருப்பறையில் கன்றாப்பூரும் கைலாயநாதனையே காணலாமே என்று திருநாவுக்கரசு பெருமானிலே வைப்பு ஸ்தலங்களிலே முக்கியமான ஸ்தலமாக இந்த சூலமங்கலம் என்கின்ற திருநாமத்தூர் என்கின்ற ஸ்தலமானது விளங்குகின்றது. இந்த ஆலயத்தில் எழுந்திருக்கின்ற இறைவனுக்கு வடமொழியிலே கிருத்திவாசர் என்றும் தமிழ் மொழியில் கரியுறுத்த நாயனார், சூலமங்கலத்து மகாதேவர் என்று கல்வெட்டுகளிலே காணப்படுகின்றது. இந்த க்ஷேத்திரத்துக்கு கஜாரண்ய க்ஷேத்திரம் என்று பெயர். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற இறைவனானவர் கஜ கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்து சூலதேவருக்காக காட்சி கொடுத்ததாக ஐதீகம். சூலமானது சிவபெருமானிடம் வேண்டுகின்றது, எல்லோரையும் என்னை வைத்தே சம்ஹாரம் செய்கின்றீர்கள், அந்த ஹத்தி தோஷமானது எனக்கு வருமே, அதிலிருந்து அந்த பாவத்திலிருந்து விடுவதற்கு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது சிவபெருமான் சிவபெருமான் சிவ சிவபெருமான் இந்த இடத்துல வந்து என்னை பூஜை செய் என்று அருள் ஆணையிட்ட வண்ணம் இந்த இடத்திலே வந்து சூலமானவர் சுயரூபத்தோடு வந்து பூஜை செய்து பாவங்களிலே விடுபட்டார். அந்த சூலம் தேவர் பூஜை பண்ண ஸ்தலம்தான் சூலமங்கலம் என்ற பெயர். இந்த தலமானது தஞ்சாவூர் டு கும்பகோணம் நெடுஞ்சாலையிலே ஐயம்பேட்டையிலிருந்து பசுபதி கோவில் ரயிலடி தாண்டி சற்று உள்ளே அரை கிலோமீட்டர் தூரத்திலே இந்த சூலமங்கலமானது திருத்தலமாக இருக்கின்றது. இந்த தலத்தில் அர்ச்சனை செய்ய விரும்புகின்றவர்கள் ஐயம்பேட்டையிலிருந்து அனைத்து பொருட்களும் கொண்டு வர வேண்டும். ஆலயத்தினுடைய அர்ச்சகர் முகவரி, ஆலயத்தை நிர்வாகம் செய்கின்றவருடைய தொலைபேசி எண் தொடர்பு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இங்கே எந்த ஒரு வசதியும் கிடையாது. அர்ச்சனை பொருட்களோ அபிஷேக பொருட்களோ எல்லாம் ரெண்டு கிலோமீட்டர் சென்று தான் வர வேண்டும். இது ஒரு கிராமம். ஆகையினால பக்தர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவசியம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.